அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பாரத் மாலா திட்டத்தின் சிறப்புகளை இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். பாரத் மாலா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டது. உலகிலே இரண்டாவது மிக நீளமாக அறுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு மூணு லட்சம் கிலோமீட்டர் சாலைகள் பாரத தேசம் கொண்டுள்ளது. தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்காக ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு கோடி செலவிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கான தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தின் கடந்த பத்து ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமின்றி ரூபாய் பதினாலாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி மதிப்பில் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பெங்களூர் சென்னை விரைவு சாலை திட்டமும் இதில் உள்ளது. தமிழகத்தில் மூவாயிரத்தி நூற்றி பதினோரு கோடி மதிப்பிலான எட்டு நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பாரத பிரதமர் அவர்கள் ரூபாய் நூற்றி நாற்பத்தொம்போது கோடி மதிப்பில் மூன்று பாலங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வந்துள்ளார். தர்மபுரி சேலம் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலில் தோப்பூர் மலைப்பகுதியில் வாகன ஓட்டிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை போக்கும் வகையில் ரூபாய் ஒம் தொள்ளாயிரத்தி ஐந்து கோடியில் நாலு கிலோமீட்டர் உயர்மட்ட சாலைகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட சாலை பணிகளுக்கு அடிக்கலும் நாட்டியுள்ளார். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத் மாலா திட்டத்தின் மூலம் பல சாலைகளை அமைத்து போக்குவரத்து வசதி மற்றும் பொருளாதாரத்திற்கு பெரும் பங்காற்றியுள்ளார். இத்தகைய திட்டங்கள் இன்னும் வரும் காலங்களிலும் தொடரும் என்று கூறி மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.